உயிரே உயிரே எப்படியாவது தப்பிச்சு ஓடிடு அப்படின்னு kanimozhi அக்கா பிரஸ்ஸ கண்ட உடனே ஓடுனாங்க பாரு, ஓட்டம் வேற லெவல் ஓட்டங்க.
Madam, stop stop stop, please please madam madam please help me madam madam please please
இது கருணாநிதி கட்டி எழுப்பிய தமிழ்நாடு, திராவிட நாடு அப்படி எப்படின்னு திமுக காலங்காலமாக பண்ணி வச்ச பில்டப்ப அண்ணாமலை அவர்கள் ஒரே ஒரு புள்ளி விவரத்தோட ஒரே ஒரு புள்ளி விவரத்தால சுக்கு நூறா உடைச்சிருக்காரு.
ஆனால் டாஸ்மார்க் ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று வரைக்கும் பத்திரிகையை வச்சுட்டு பொய் செய்திகளை பரப்பிட்டு இருந்த திமுக இன்னைக்கு அதே பத்திரிகையாளர்களை கண்டு தலை தெறிச்சு ஓட தொடங்கியிருக்காங்க. ஒரு காலத்துல தமிழகத்துல மதுவால வந்து அதிகம் விதவைகள் வந்து உருவாகுறாங்கப்பா அப்படின்னு ரொம்ப உருகி உருகி பேசின kanimozhi அக்கா இந்த kallakurichiல ஐம்பது பேருக்கு மேல செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கப்ப எங்க போனாங்க, எங்க இருக்காங்க, எப்ப அந்த விதவைகளுக்காக குரல் கொடுப்பாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களோட கவனமும் kanimozhi அக்கா மேலதான் இருந்துச்சு. ஆனா kanimozhi அக்கா கடந்த ஒரு வாரமா எங்க இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியல. நேத்து பாத்தீங்கன்னா வசமா தூத்துக்குடியில சிக்கிட்டாங்க. தூத்துக்குடியில இருந்து அவங்க ஒரு தங்கியிருந்த அந்த அறையிலிருந்து வர்றாங்க. அப்ப பத்திரிகையாளர்கள் எல்லாமே சூழ்ந்து ஆவலோட கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமா அவங்க வெளியில வருவாங்க வருவாங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் காத்து கிடந்திருக்காங்க. அக்கா ஏதாவது சொல்லுவாங்களா, ஏதாவது நம்ம வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தலாமே அப்படின்னு பத்திரிகையாளர்கள் காத்து கிடந்திருக்காங்க. அக்கா வந்தோன்னா ஆவலோட எடுத்துட்டு போய் அவங்கள்ட்ட கேள்வி கேட்க போனதும் ஒரு சின்ன மீட்டிங் இருக்குங்க, டைம் ஆச்சுங்க அப்படின்னு அக்கா கார்ல ஏறி ஓடுறாங்க பாரு. ஓட்டம் வேற லெவல் ஓட்டமா இருந்துச்சு.
இல்ல, இப்போ ரெண்டரை மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்குங்க. ரெண்டரை மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு.
please please madam madam please help me madam madam please please.
ஏன்னா பத்திரிகையாளர் கேட்கிற எந்த கேள்விக்கும் அவங்களால பதில் சொல்ல முடியாது, மக்களுடைய ஏக்கத்துக்கு அவங்களால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஓட்டத்தின் மூலமாக பத்திரிகையாளர்களுக்கு பதில் சொல்லாத அவங்க போனதின் மூலமாக திமுக மேலதான் எல்லா தப்பு இருக்கு அப்படின்னு அவங்களே சொல்லாம சொல்லியிருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு நிறைய பதிவுகளை காண முடியுது. குறிப்பா இந்த kanimozhi அக்காவா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், இப்படி நிறைய பேர் ஒரு காலத்துல போராளிகள் அப்படி இப்படின்னு சூரியகிரி எல்லாம் இருந்தாங்களே, இவங்களை எல்லாமே அண்ணாமலை அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பொல பொலன்னு பொழந்தாரு, பொல பொலன்னு பொழந்தாரு. எங்கேயா போனாங்க, ஆவுன்னா வந்து நிற்பாங்க, இப்ப எங்கேயா போனாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கடுமையான விமர்சனத்தை இந்த போராளிகள் மீதும் இந்த அரசியல் தலைவர்கள் மீதும் வச்சிருக்காரு.
ஆனால் இதை விட வெட்கக்கேடு எதுவுமே இல்லைண்ணா. கம்யூனிஸ்ட் கட்சி முதல்ல குதிச்சு வருவாங்க, தாவி வருவாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க, ஐயோ திமுகவை குற்றம் சுமத்தாதீங்க, சமுதாயம் கெட்டு போச்சு அப்படிங்கிறாங்க. ஹத்ராஸில் வேறொரு மாநிலத்தில் ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தால் இங்கே முதல்ல கம்யூனிஸ்ட்காரன் குதிப்பான், அப்புறம் kanimozhi அக்கா குதிக்கும், அதை சுற்றி ஒரு கும்பல் ஜோதிமணி அக்கா, இந்த காங்கிரஸ்ல மாணிக்கம் தாக்கூர், இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, திருமாவளவன், இவங்கெல்லாம் குதிச்சுட்டு இருப்பாங்க, தம்மா தம்மான்னு குதிப்பாங்க. எதுக்குன்னா ராஜஸ்தான்ல ஒரு குக்கிராமத்துல அங்க இருக்கக்கூடிய குடிசையில அந்த குடிசைக்குள்ள ஏதோ நடந்துருச்சாமா. இதெல்லாம் அவங்களுடைய ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் இத்தனை காலமாக மெழுகுவர்த்தி ஊர்வலம், ஹத்ராஸ் ஊர்வலம் அது இன்னைக்கு kallakurichiயில மைய புள்ளியில ஐம்பத்தஞ்சு பேர் இறந்துருக்கிறாங்க. எங்க போச்சு உங்க மான ரோஷம்? நீங்க உண்மையாலுமே மக்களுக்காக அரசியல் கட்சி நடத்துறீங்க, மக்களுடைய பாதுகாவலராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அந்த ரோஷம் எங்க போச்சு? அதனால திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் முழு அடிமைகள் என்பதை இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உணர்த்தி இருக்கிறாங்க. முழு அடிமைகள், ஒரு கண்டன குரலை காணாம். இதற்கு முன்னாடி யாரோ வருவாங்க, சமூக ஆர்வலர், சினிமா நடிகர்கள், யாரோ கிளம்பி வருவாங்க, இதற்கானா அதற்கானான்னு. இன்னைக்கு யாரும் ஒண்ணுமே பேசலீங்கண்ணா. டிஷர்ட்டை போட்டுட்டு வருவாங்க, யாருமே பேசல.
டே படிங்கடா, படிச்சு தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பதிவுகளை காண முடிஞ்சுதுங்க. ராஜீவ் காந்தி அப்படின்னு ஒருத்தர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திமுகவுக்கு பயங்கரமா ஜால்ரா போடுவார். ஏன்னா அவர் திமுகவில் தான் இருக்கார். ஆனால் கொஞ்சம் கூட ஒரு நம்ம சொல்றது உண்மை இருக்கா பொய் இருக்கா எதை பற்றியும் கவலைப்படுறது இல்லை. பிஜேபி மேலே அவதூறு பரப்புறதுக்குன்னா அப்படியே கண்ணா மூடிட்டு எதுனாலும் போடுவாப்புல. அவர் என்ன போட்டிருக்காப்புலன்னா, பாலுக்கு பால் ஊற்றிய நிர்மலா மேடம் பன்னெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வரி கொள்ளை அப்படின்னு போட்டிருக்காரு. இதை பார்க்குற ஊப்பிகளாக இருக்கட்டும், சாதாரண சாமானியர்களுக்கு என்ன தெரியும், பாலுக்கு வரி போட்டாங்க போல இருக்கு, பாலுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வரி போட்டாங்க போல இருக்கு அப்படி தானே தோணும். ஆனா உண்மை என்னன்னா, எஃகு, அலுமினியம், இரும்பு, இதுக்கு இதுல இருக்கும்ல பால் கேனு, இதுக்கு ஜிஎஸ்டிக்கு முன்னாடி இருபத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு பர்சன்டேஜ் டேக்ஸ் இருந்துச்சு. அதாவது இந்த பால் கேனுக்கெல்லாம் இருபத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் இருந்துச்சு. அப்புறம் ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ஜிஎஸ்டி வந்தப்ப இந்த பால் கேனுக்கு இதுக்கெல்லாம் வந்து பதினெட்டு விழுக்காடு ஜிஎஸ்டி இருந்துச்சு. ஆனால் அந்த பதினெட்டு விழுக்காடையும் குறைச்சு இப்போ பனிரெண்டு விழுக்காடு ஜிஎஸ்டியா இப்போ குறைச்சிருக்காங்க. அந்த அறிவிப்பை தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்டாங்க. ஆனால் அதுக்கு எப்படியெல்லாம் திரிச்சு வதந்தி பரப்பியிருக்காங்க பாருங்க. அதனால இவங்க வந்து இந்த முரசொலி படிக்கிறதோட முரசொலியே சரியா படிப்பாங்களான்னு தெரியாது, எதுவுமே படிக்காம அவதூறு பரப்புறதுல மட்டும்தான் அவங்களோட குறிக்கோளா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவோட இன்னொரு அலக்கை சிக்கியிருக்கு. பேரு சரவணன் அண்ணாதுரை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னது கள்ளசாராய வியாபாரிகள் எதிர்க்கட்சி தலைவர்களுடன் தொடர்பா அப்படின்னு போட்டுட்டு இந்த கள்ளசாராயம் வித்த அந்த கண்ணுக்குட்டி கிண்ணுக்குட்டி எல்லாம் வந்து சிக்கியிருக்காங்கல்ல, அவங்களோட புகைப்படத்தை போட்டு போட்டிருக்காப்புல. கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லை இவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல. ஏன்னா இன்னைக்கு இந்த கண்ணுக்குட்டியா பசுக்குட்டியா ஏதோ ஒரு குட்டி இன்னைக்கு வந்து வசமா சிக்கி இருக்கு. அவன் அந்த ஆளோட வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுகவோட ஸ்டிக்கர் இருக்கு. சரி முன்னாடி தான் ஸ்டிக்கர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ள போய் பார்த்தோம்னா பீரோல அவர் பணம் இந்த சாராயம் விற்கிற பணத்தை கொண்டு பத்திரமா வைப்பார்ல, அந்த பீரோல கூட ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படமும் அந்த மாவட்ட நிர்வாகியோட புகைப்படத்தையும் வச்சு பயப்பக்குவமா அவர் தொழில் பண்ணியிருக்காரா அப்படின்னு நிரூபணமாயிருக்கு.
திமுகவுடைய நகர செயலாளர் இவர் யார் இருக்காரு? இந்த சின்ன கண்ணுக்குட்டிய வீட்டில் போட்டோ போட்டு ஒட்டி வச்சிருக்குது.
இப்ப போய் எதிர்கட்சி தலைவர்களுக்கு தொடர்பா அப்படி இப்படின்னு இதை டைவர்ட் பண்ண பாக்குறாராம். என்ன விவரம் பாருங்க, என்னை போட்டு விவரம் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு செய்தி தீயா இணையதளத்துல பரவிட்டு வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஐயா கருணாநிதி அவர்கள் சிஎம்மா இருந்த நேரத்துல மாஞ்சோலையில படுகொலை நடக்குது. அந்த படுகொலையில பதினேழு தலித் சகோதரர்கள் வந்து இறந்து போயிடுறாங்க. அதே மாதிரி இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கையில kallakurichi கள்ளசாராய விவகாரத்துல நாற்பதுக்கு மேற்பட்ட தலித் சகோதரர்கள் இறந்திருக்காங்க அப்படின்னு ஒரு பதிவு இணையதளத்துல தீயா பரவிட்டு இருக்கு. என்ன மக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, நாங்க தான் அவங்களுக்கு பாதுகாவலர்கள், நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க திருமாவளவன் போன்றவர்கள் இந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருக்கிறவங்களாம் எங்கையா போனாங்க, ஏதாவது பேச்சு இருக்கா மூச்சு இருக்கா அப்படின்னு மக்கள் கடும் கோபத்தோட நிறைய கேள்விகளை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
இரும்பு கரம் கொண்டு குற்றம் புரிந்தவர்களை அடக்கி வருகிறேன்.
இப்படி முதலமைச்சர் அவர்கள் பேசினதுக்கு அப்புறம் ஒரு மீம்ஸ் இணையதளத்துல செம்மையா வைரல் ஆகுது, செம்மையா வைரல் ஆகுது. என்னன்னா, இதுவரை இரும்பு கரம் கொண்டு அடக்கி அறுத்து தள்ளப்பட்டவர் அப்படின்னு யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப விரக்தியில என்னையா முதலமைச்சர் சொல்லிட்டே இருக்காரு, என்னையா பண்ணியிருக்காரு அப்படின்னு கடுப்புல அந்த மீம்ஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. என்ன ஒரு லிஸ்ட்டை என்ன போட்டிருக்காங்கன்னா, அவர் வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குனதுல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கவங்க யாரும் பார்த்தீங்கன்னா ரவுடி பேபி சூர்யா, ரெண்டாவது சிக்கந்தர் என்னும் சிக்கா, மூன்றாவது திவ்யா கள்ளச்சி, நான்காவது டிடிஎஃப் வாசன், ஐந்தாவது மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ஜனநாயகத்தை பாதுகாக்கிறோம் அப்படி இப்படின்லாம் நிறைய பேசுனாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் யாராவது ஒருத்தவங்க இணையதளத்தில் சமூக வலைதளத்தில் ஏதாவது ஒன்று எழுதிட்டாங்க, திமுக அரசு மீது ஏதாவது ஒரு குறைகளை சொல்லிட்டாங்கன்னா தூக்கி நைட்டோட நைட்டாக அவங்க வீட்டில் போய் அவனை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு வேகத்தை இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க மேலே காட்டியிருந்தா இந்த ஐம்பது பேர் செத்து போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு கடுமையான கோபத்தில் இந்த மாதிரி மீம்ஸ்கள் நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுவும் செம ட்ரெண்டிங்கில் இருக்கு. என்ன போட்டிருக்காருன்னா, மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்தவுடன் மதுவிலக்கு உடனடியாக அமல்படுத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு அவர் போட்டதா ஒரு பதிவு இணையதளத்தில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய இடத்துல சொன்னாங்க, அவங்க வந்து நாங்கள் வந்தால் வந்து நிச்சயமாக ஒழிப்போம், எங்களுடைய நாங்கள் நடத்துகிற எங்களுடைய கட்சிக்காரங்க யாராவது நடத்தினா கூட, சாராய ஆலைகள் நடத்தினா கூட நாங்கள் வந்து மூடுவோம் அப்படின்னு பட்டவர்த்தனமாக வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் ஒன்றும் செய்யலை அப்படிங்கிறத நிதர்சனம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு செய்தி, அதாவது தமிழகம் இந்த kallakurichi விவகாரத்தில் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்குன்னே சொல்லணும். ஏன்னா இந்த கள்ளசாராய விவகாரத்தில் நிறைய பேரோட கருத்து என்னவா இருக்குன்னா, ஆளுங்கட்சியோட நிறைய பேர் வந்து இதில் வந்து இன்வால்வ் ஆகுது, நிறைய பேரோட பேர்கள் அடிபடுது. அதனால நிச்சயமாக இது சிபிஐ விசாரிச்சா மட்டும்தான் இதுக்கு தகுந்த தீர்வு கிடைக்கும், உண்மை வெளிப்படும் அப்படின்னு தமிழக மக்கள் பெரும்பாலானோர் நம்புறாங்க. அவங்க வந்து நிறைய பதிவுகளும் போட்டுட்டு வர்றதா காண முடியுது. அதை இன்னைக்கு பிரதிபலிக்கிற மாதிரி மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. கள்ளசாராய விவகாரத்தில் திமுகவுக்கு தொடர்பு இருப்பதால் விசாரணை முறையாக நடக்காது, சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழகத்தில் மதுவை அமல்படுத்தியதே திமுக தான் அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய பேரோட குரலா இது இருக்கு. இப்ப நிதியமைச்சரும் சொன்னதுனால கூடுதல் வேகம் எடுக்க தொடங்கலாம், நீதிமன்றத்தோட அனுமதி பெற்று விரைவில் சிபிஐ விசாரணை நடைபெறலாம் அப்படின்னு நிறைய பொலிட்டிக்கல் ஆய்வாளர்கள் கூட தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. அடுத்து திமுக ரெகுலரா சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. அதாவது இது கருணாநிதி நாடு தெரியுமா, அப்படியே நாங்கெல்லாம் செதுக்கி வச்சிருக்கோம் ஐயா அப்படி எப்படின்னு திராவிட மாடல் அப்படி இப்படின்னு உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா நேற்று செய்தியாளர்கள் சந்திப்புல அண்ணாமலை அவர்கள் ஒரு டேட்டாவோட வந்து இந்த இவங்க கட்டி வச்சிருந்த பிம்பத்தை சுக்கு நூறா நொறுக்கிட்டாரு. என்ன சொன்னார்னா, இங்க மதுக்கடைகள் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குல்ல, ஒவ்வொரு கிராமத்திலையும் இருக்குல்ல, அதை விட இங்க மதுக்கடைகள் அதிகமா இருக்கு, நூலகங்களை விட இங்க மதுக்கடைகள் அதிகமா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சுக்கு நூறா நொறுக்கிட்டாரு.
உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இன்னைக்கு சாயந்தரம் ஒரு புள்ளி விவரம் பார்த்தங்க. தமிழ்நாட்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய நூலகங்கள் நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தொன்னு நூலகங்கள், லைப்ரரி. ஆரம்ப சுகாதார நிலையம் பிரைமரி ஹெல்த் சென்டர் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு. ஆனால் டாஸ்மார்க் ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது. ஸோ தமிழகத்தில் மட்டும்தான் டாஸ்மார்க் கடைகள் நூலகத்தை விட ஆரம்ப சுகாதார நிலையத்தை விட இரண்டரை மடங்கள் அதிகமாக இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு என்னங்க? எனக்கு தமிழகம் எல்லா பக்கமும் கூட பதினெட்டு வயசுலிருந்து அறுபது வயசுக்குள்ள மதுவுக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்கி இருக்கின்றார்.
அடுத்து அண்ணாமலை அவர்கள் மிக முக்கியமான இன்னொரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. இங்க தமிழகத்துல ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா உடனே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரல, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்க போய் பார்க்கல, இங்க போய் பார்க்கல அப்படின்னு தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே வருவாங்க. இந்த திமுகவோட ஒட்டிக்கிட்டு இருக்காங்களா இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை இந்த மாதிரி கட்சிகள்லாம் ஒப்பாரி வைப்பாங்க. ஆனா இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஐம்பதுக்கு மேற்பட்டவர் வந்து செத்து மடிஞ்சிருக்காங்க. இப்படி இருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போகல அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
அதெல்லாம் விடுங்கண்ணா, இதை விட ஒரு பெரிய நிகழ்வு இரண்டரை ஆண்டு தமிழகத்தில் நடக்கலைங்கண்ணா. முதலமைச்சர் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போகல? ஒரே கேள்வி. kallakurichi சென்னையிலிருந்து மூன்று மணி நேரம், பைலட் எஸ்கார்ட் கார்ல போனால் ரெண்டரை மணி நேரம், ஹெலிகாப்டர் எடுத்தாருன்னா முப்பத்தஞ்சு நிமிஷம். கள்ளக்குறிச்சியில் ஹெலிபேட் இருக்கு, முப்பத்தஞ்சு நிமிஷம் ஹெலிபேடு. அங்கே போயிட்டு வர்றதுக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம். ஒரு ஹெலிகாப்டர் தமிழக அரசு வாடகை கொடு, இல்லை முதலமைச்சர் வந்து காரில் போனால் சோர்ந்து போயிடுவார், அவர் பாவம் சட்டப்பேரவையில் பேசணும்னு சொன்னாங்கன்னா ஹெலிகாப்டரில் போயிட்டு வாங்க. அங்கே போய் ஒரு நாள் தங்குங்க. டிஜிபியும் சீஃப் செக்ரட்டரி kallakurichi கூட்டிட்டு போய் ரிவ்யூ மீட்டிங் அங்கே நடத்துங்க. கலெக்டர் ஆஃபீஸில் ரிவ்யூ மீட்டிங் நடத்துங்க. தமிழகத்தினுடைய உயர் அதிகாரிகளை kallakurichi கலெக்டர் ஆஃபீஸில் ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுங்க. முதலமைச்சருடைய கேம்ப் ஆஃபீஸர் ரெண்டு நாளை kallakurichi மாத்துங்க. ஏன் செய்யலீங்கன்னா? இதெல்லாம் முதலமைச்சர் அவர்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு. துணை முதல்வராக இருந்திருக்கிறாங்க, மல்டிபிள் டைம் அமைச்சராக இருந்திருக்கிறாங்க, பலமுறை எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க. ஏன்னா முதலமைச்சருக்கு நாங்கள் இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஆனால் ஏன் முதலமைச்சர் செய்யவில்லை என்றால் முதலமைச்சருக்கு தெரியும் அவர்னால கள்ளக்குறிச்சிக்குள்ள போக முடியாது. மக்கள் முதலமைச்சரை விட மாட்டாங்க, மக்கள் ரோட்டுக்கு வருவாங்க. ஆளுகின்ற முதலமைச்சரையே கள்ளக்குறிச்சிக்குள்ள விடாத ஒரு நிலைமை தான் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கு. அதனால் இதையெல்லாம் விட்டு விட்டு முதலமைச்சர் முதல்ல கள்ளக்குறிச்சிக்கு போட்டும், மக்களை பார்க்கட்டும், கேம்ப் ஆஃபீஸ் kallakurichi டிக்ளேர் பண்ணட்டும், அதன் பிறகு முதலமைச்சர் பேசிட்டு நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
இப்படி இந்த kallakurichi விவகாரம் மிக முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கு. நிச்சயமாக இந்த தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் மக்கள் இருக்காங்க. ஏன்னா எதிர்கட்சிகளோட குரல் வந்து ஓங்கி ஒலிக்க தொடங்கி இருக்கு. குறிப்பா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய ஆக்ரோஷத்தோட, மிகப்பெரிய முனைப்போட இந்த மக்களுக்கு நிச்சயமாக நீதியை பெற்று தருவேன் அப்படின்னு களத்துல நின்றுட்டு இருக்காரு. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.